அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இங்கே வந்து அசாமில் பார்த்தீங்கன்னா குளிர்காலம்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா. அதனால் வந்து இங்கே எப்படி குளிர்காலத்துக்கு வந்து இந்த குளிர் தாங்குற மாதிரி துணியெல்லாம் வந்து எப்படி போட்டுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நேற்று வந்து நான் ஒரு வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேங்க. அதாவது நம்ம துணி வந்து எப்படி தைக்கிறாங்க அப்படின்னு, அது நான் தாங்க தைச்சிருந்தேன். அந்த வீடியோ வந்து அது துணி தைச்சாச்சுங்களா. இன்றைக்கி வந்து அதை நான் ஃபுல்லாக ஒரு விலாகாக போட்டிருக்கேன், மறக்காமல் அதை பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ரொம்ப குளிருதுங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு, ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப குளிருதுங்க. இல்லை குளிருக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சல் சளி எல்லாமே வந்துருச்சுங்க. என் பையனுக்கே பார்த்திங்கன்னா சளி முடிஞ்சு காய்ச்சல் முடிஞ்சிச்சுங்க, திரும்பி மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாரும் பார்த்து கண்டிப்பாக சூதானமாக இருங்க. பாருங்கள், நான் நெல் கட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, ஃபேஸில் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதாங்க நான் ஃபஸ்ட் டைம் கட் பண்ணேன். அந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்களா, இல்லை அந்த வந்து நெல்லெல்லாம் கட் பண்ண பார்த்தீங்களா அந்த சோகை வந்து ஏதாச்சும் கட் ஆயிடுச்சுங்களான்னு தெரியல. பாருங்கள் எப்படி இருக்க. இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ போடுறோம், அப்போது நீங்கள் யாரும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கூட பண்ண மாட்டேன்றீங்க. என்னோடய சேனல் வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then comment, subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்களாம் ஒரு ஹெல்ப் பண்ணால் எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க. சப்போர்ட் பண்ணுவீங்க தாங்க நான் நினைக்கிறேன். பாருங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே ஒரு பாப்பா பாருங்கள், நான் பேசிகிட்டு இருக்கனால இந்த பாப்பா வந்து என்னை எப்படி பார்த்துட்ருக்கு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பெட்டி பார்த்துருக்கீங்களா பாருங்க. இதுதாங்க வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் அந்த குளிர் காலத்துக்கான அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து இதில் தாங்க நாங்கள் வந்து போட்டு வச்சுப்போம். வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து குளிர் காலத்துக்கான ட்ரெஸ்ஸு பார்த்தீங்களா. நேற்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து இதுதாங்க. பாருங்க, இது தூக்க கூட முடியாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து எப்படி இருக்கு பாருங்க. இதுவே வந்து 2 கிலோக்கு மேலே இருக்குங்க துணி. பாருங்க, கிட்ட போய் காட்டு, கிட்ட வந்து காட்டுவோம் பாருங்க. தையெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
திருப்பி போய் காட்டு.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 புடவை அந்த மாதிரி பழைய புடவை இருக்கு பார்த்தீங்களா, அந்த புடவையில வந்து நாங்கள் வந்து செஞ்சதுங்க.
திருப்பி காட்டு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தையல் பாருங்க. இதுல வந்து எத்தனை நூல் இருக்கு பார்த்தீங்களா, கையிலே போட்டிருக்கோங்க எத்தனை நூல் பார்த்தீங்களா. கலரும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு இந்த மாதிரி? பாருங்க, இது வந்து செய்யறதுக்கே பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு மேல ஆகுங்க. கஷ்டப்பட்டு கையை வலிக்குங்க அவ்வளோ அழகா எல்லாத்தையும் காத்து
2 மாசம் மேல ஆகுது.
பார்த்தீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா நாங்களே செஞ்சதுங்க. இது வந்து தூக்க கூட முடியாது பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு. இதுதாங்க நாங்கள் வந்து குளிர்காலத்துக்கு வந்து இங்கே யூஸ் பண்றது. குளிர்காலமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு, தூக்க முடியல. அத்தி தைச்சிருவோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சால்வங்க, இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா என்னோட பர்த்டேக்கு வந்து இது வாங்கி கொடுத்தாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வர மாட்டேங்குதே, நல்லா இருக்குங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வந்து இந்த மாதிரி கப்புங்க, இந்த மாதிரி கப்பு, அந்த மாதிரி தட்டு, அந்த மாதிரி தாங்க அந்த மேக்ஸிமம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால தாங்க இது என் பர்த்டேக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் ப்ரெசென்ட் பண்ணது. இதுவும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. சட்டுலாம் பார்த்தீங்கன்னா குளிருக்கு அவ்வளோ அழகா தாங்குங்க.
என்னங்க எல்லோரும் அந்த வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சுங்க? ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். பார்த்தீங்களா துணியெல்லாம் எப்படி இருக்குன்னு? இங்கே வந்து குளிர் வந்து நிஜமாவே ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. கண்ணுக்கு முன்னாடி யார் இருக்கிறாங்க அது கூட தெரியாதுங்க. ஒரு காலையில் பார்த்திங்கன்னா 4-5 மணிக்கு அப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.